நம்ம கௌதம் இப்போ எவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருந்தாலுமே கூட உதவி செய்யறத வந்து பார்த்தீங்கன்னா அவரு விடுறதே கிடையாது. அதுவும் இல்லாம ஒரு கம்பெனில நல்ல ஆஃபர் கிடைச்சது. அதுவும் ரூ. 25,000 சம்பளம் அப்படின்னா, இப்போதைக்கு நம்ம கௌதம், இலக்கியா இவங்க குடும்பம் இருக்கிற சிச்சுவேஷனுக்கு 25,000 அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போதும் கூட வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு உன் வேலையும் வேணாம், ஒண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்டர்வியூ எடுத்த ஆள் மூஞ்சிலேயே அந்த ஃபைல் எல்லாத்தையுமே விட்டு எறிஞ்சுட்டு நம்ம கௌதம் வந்தாரு. அதே மாதிரி இப்போ நடு ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு மயங்கி வண்டியில போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழ விழுந்தத பார்த்த உடனே நம்ம கௌதம்க்கு பயங்கர அதிர்ச்சி ஆகி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்த்ததுக்கு அப்புறம் தான் இது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு அப்படின்றதே தெரிய வருது. அதாவது இது கடைசியில நம்ம கௌதம் பக்கம் திரும்பிச்சு அந்த பொண்ணுக்கு எதுனா ஒண்ணு ஆச்சு அப்படின்னா இந்த ஒரு கேஸ்ல மாட்ட போறது நம்ம கௌதமா மட்டும் தான் இருக்க முடியும். ஆனா கௌதம் அதுக்காகலாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபீலும் பண்ணல. அந்த பொண்ணு நல்லா இருக்கணும், அந்த பொண்ணை எப்படியாச்சும் காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி தான் நான் அந்த டாக்டர் கிட்ட கேட்கிறாங்க. அதே மாதிரி டாக்டர் சொல்லக்கூடிய விஷயமும் மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருக்க போகுது. அதுவும் இல்லாம அந்த பொண்ணு யாரு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சா கண்டிப்பா நம்ம கௌதம் செம்ம ஷாக் ஆயிடுவாரு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுவும் இல்லாம இந்த பொண்ணுனாலதான் நம்ம கௌதமோட வாழ்க்கை இனிமே வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா வளரப்போகுது அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஏதோ ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஏதோ ஒரு பேங்குக்கு போய் லோன் கேட்டா, இதுக்கு முன்னாடி லோன் கேட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது கஷ்டம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லாம இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். கண்டிப்பா ஷூரிட்டி கையெழுத்து அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்பாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த பொண்ணோட உயிரை காப்பாத்துறதுனால நம்ம கௌதமுக்கு மிகப்பெரிய நல்லது எல்லாமே நடக்க போகுது. அப்படி நடந்தா யாரெல்லாம் சந்தோஷப்படுவீங்க அப்படின்றத மறக்காம கீழ கமெண்ட் பண்ணுங்க. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்துட்டு அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்துறாங்க. டாக்டர்ஸும் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி ட்ரக்ஸ் யூஸ் பண்ணி தான் அந்த பொண்ணு மயக்கமாயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா அந்த பொண்ணை பார்த்தா அப்படி தெரியலையே, ரொம்ப பெரிய இடத்து பொண்ணு மாதிரி தெரியுது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் யூஸ் பண்றாங்க அப்படின்றதுனால என்னால என்ன நம்பவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில வந்துட்டு இருக்கும்போது அப்படியே சடனா வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. அவளை காப்பாத்தி தான் டாக்டர் நான் கூட்டிட்டு வந்தேன். எனக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. அதே மாதிரி அவங்க குடும்பத்துக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தே ஆகணும், இல்ல அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி டாக்டர் வந்து சொன்னதுக்கு அப்புறமா அவங்க குடும்பத்துக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் டாக்டர்ஸும் வந்து அந்த பொண்ணை ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியா இருந்ததுனால, அதாவது நார்மலா ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற ட்ரக்ஸ் யூஸ் பண்றாங்க அப்படின்னா ஒரு லெவலுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகும். ஆனா பெண்களுக்கு நார்மலா யூஸ் பண்ணாலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நார்மலா யூஸ் பண்ணாலே கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அது ஹெவியா இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த ட்ரக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு கிடைச்சது, உண்மையிலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் அடிக்ட் பழக்கம் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. அத விட இம்பார்ட்டன்ட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்த பத்தி நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க பேரன்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றீங்களோ இல்லையோ, நாங்க முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறோம். எங்களுக்கு வேற வழி தெரியாது. ஏன்னா இந்த பொண்ணோட உயிருக்கு எதுனா ஒரு ஆபத்து ஆச்சு அப்படின்னா, கூட்டிட்டு வந்த உங்கள மட்டும் இல்ல, ட்ரீட்மெண்ட் பார்த்த எங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும் அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. அந்த ஒரு நேரத்துல நம்ம கௌதம் வந்துட்டு, டாக்டர் அப்படிலாம் சொல்லாதீங்க. இப்போ இந்த பொண்ணு ட்ரக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, வெளிய உலகத்துக்கு தெரிஞ்சது அப்படின்னா, கண்டிப்பா அவங்க அப்பாவுக்கு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு கேவலமாயிடும், ஒரு அசிங்கமாயிடும் அப்படின்ற மாரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, இந்த பொண்ணு பார்த்தா நல்ல பொண்ணு மாரி தான் தெரியுது. இந்த பொண்ணோட உயிர எப்படியாச்சும் வந்து காப்பாத்துங்க. அதுக்கு மேல ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, அதுக்கான முழு பொறுப்பையும் நான் ஏத்துக்கிறேன். எப்படியாச்சும் இந்த பொண்ண காப்பாத்துங்க டாக்டர் அப்படின்ற மாரி சொல்லி, நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்ளோ இதா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா போலீஸ், கேஸ்ன்னு போச்சு அப்படின்னா, இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் குடுத்தது யாரு அப்படின்றத கண்டுபிடிப்பாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா இந்த பொண்ணு ட்ரக்ஸ் யூஸ் பண்ணாங்க, ட்ரக்ஸ் அடிக்ட்டா இருக்காங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த ஊர் உலகமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பா பேசும். அது மட்டும் இல்லாம ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு அசிங்கமாயிடும் அப்படின்ற மாரி சொல்லி, இந்த பொண்ணு கண் முழிச்சதுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலா கேட்டுக்கலாம் மேடம் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்றாங்க. டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாத்தையுமே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க சொல்றீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்றேன். எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்துராம பார்த்துக்கோங்க. உங்கள பார்த்தாலும் நல்லவர் மாரி தான் தெரியுது அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. கடைசியில அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு, நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு வந்து கண் முழிக்கட்டும் அப்படின்றதுக்காக. உண்மையிலேயே அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த பொண்ண காப்பாத்தி ரொம்ப நல்ல வேலை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணும் கண் முழிச்சு பார்க்குறாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது, நான் எங்க இருக்கேன்? நான் யாரு? அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில அடிபட்ட மாரி பேசிட்டு இருக்காங்க. அம்மா உனக்கு ஒண்ணும் ஆகல. என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு. நீ எதுக்காக ட்ரக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்ட? நீ உனக்கு இப்பதான் ட்ரக்ஸ் பழக்கம் இருக்கா? இல்ல இதுக்கு முன்னாடி இருந்தே நீ ட்ரக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருப்பியா? அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்டிருக்காங்க. அந்த ஒரு டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ட்ரக்ஸ் எல்லாம் எடுத்துக்கல. என்னோட பாய் ஃபிரெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி லாஸ்ட்டா மீட் பண்ணணும் அப்படின்ற மாரி வந்து கூப்பிட்டான். அந்த ஒரு காரணத்தினால தான் அவன போய் பார்க்கறதுக்காக போனேன். ஆனா கடைசியில அவன் இப்படி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அவன் என்னை ஏமாத்தணும் அப்படின்ற மாரி நினைச்சிருக்கான். அவன்கிட்ட இருந்து நான் தப்பிச்சு வந்தேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த பொண்ணு எல்லா விஷயங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அப்பதான் கௌதம்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதே மாதிரி நம்ம அதாவது உன்ன காப்பாத்துனது இங்க நிக்கிறாரே இந்த கௌதம் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே நடந்துச்சு. அவர் மட்டும் இல்ல அப்படின்னா கண்டிப்பா உங்களோட உயிருக்கே ஆபத்தாயிருக்கும் அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. கடைசியில நீ யாரும்மா? யாரு உன்னோட அப்பா யாரு? உன்னோட குடும்பம் யாரு? உங்க வீடு எங்க இருக்கு? அப்படின்ற மாரி வந்து கேட்டு, இப்போ அவங்க அப்பாவோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி அவங்க அப்பாவ கால் பண்ணி வர சொல்றாங்க. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க பொண்ணோட உயிரையே காப்பாத்துனாங்க அப்படின்ற மாரி சொல்லி, இப்போ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்துல இருக்காங்க. அதுவும் இல்லாம அந்த பொண்ணு இருந்துட்டு நம்ம கௌதம் கிட்ட ரொம்ப நன்றி சார். நீங்க மட்டும் இல்ல அப்படின்னா, கண்டிப்பா நான் வந்து என்ன ஆயிருப்பேன்னு எனக்கே தெரியாது. அப்படின்ற மாரி வந்து சொல்லி நம்ம கௌதம் கிட்ட நன்றி சொல்றாங்க. இப்போ மிகப்பெரிய ஒரு உதவிய செஞ்சுட்டு கௌதம் அவர் பாட்டுக்கு சைலண்டா வீட்டுக்கு போயிடுறாரு. அவருக்கு வேலை கிடைக்கல அப்படின்றது கூட அப்பாற்பட்ட விஷயம் தான். ஆனா இப்படி ஒரு பொண்ணோட உயிர காப்பாத்திட்டோம், ஒரு நல்லது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமோட மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆத்ம திருப்தி இருக்கு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இலக்கியா, ஜானகி, ரேவதி இவங்க எல்லாருமே பயங்கர பதட்டத்தோட இருந்தாங்க. கடைசியில என்னாச்சு கௌதம்? ஏன் வந்து இப்ப என்ன சடனா ஃபோன கட் பண்ணிட்டீங்க? ஏன் எடுக்கல? அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது விஷயத்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. இப்ப அந்த பொண்ணு எப்படி இருக்கா? நல்லா இருக்கால்ல? எந்த ஒரு பிரச்சனையும் இல்லல்ல? அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது தான், விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லி அவங்க அப்பா கிட்ட ஒப்படைச்சாச்சு. இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நல்லபடியா குணமாயிட்டாங்க. அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா, டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கருந்து கிளம்பி வந்துட்டேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருக்கு. இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுவும் இல்லாம இப்போ நம்ம கௌதம் மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போக போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் நம்ம கௌதமுக்கு மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்ல வேலை கிடைக்க போகுது. ஏன்னா அந்த பொண்ணு சாதாரண பொண்ணு கிடையாது. ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரோட பொண்ணு. அதுவும் அவங்களது கம்பெனி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு. அந்த ஒரு கம்பெனிக்கு தான் நம்ம கௌதம் வேலைக்கு போக போறாரு. அதே மாதிரி நம்ம இலக்கியா இருந்துட்டு சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவோட கதைய முடிக்கணும். இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ ஆட்டம் போட்டுட்டு இருக்கா. அவள எல்லாத்தையுமே அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நல்லவ கிடையாது. கார்த்திக் கிட்ட இருந்து எப்படியாச்சும் அதாவது அஞ்சலி கிட்ட இருந்து கார்த்திக்க வந்து காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வேலைகள் எல்லாத்தையுமே செய்ய போறாங்க. உண்மையிலேயே எல்லாமே கரெக்ட்டா போயிட்டு இருக்கு. நம்ம கௌதமும் இலக்கியாவும் கார்த்திக் இப்படி சொத்த புடுங்கிக்கிட்டானே, அந்த சொத்த மறுபடியும் நம்ம பேருக்கு வர வைக்கணும் அப்படின்ற மாரி வந்து பார்க்காம, இப்போ அவங்க உழைச்சு முன்னேறணும் அப்படின்ற மாரி ட்ரை பண்றாங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவோட மகன் தான் கௌதம் அப்படின்ற மாரி சொல்லி நம்ம கௌதமுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் தன்னோட உயிரையே வந்து பார்த்தீங்கன்னா இழக்கிறதுக்கும் தயாரா இருப்பாங்க. இந்த மாரி ஒரு உயிர் எனக்கு தேவையே இல்ல அப்படின்ற மாரி சொல்லி, அப்படி இருக்கும்போது நம்ம கௌதம்க்குன்னு இப்போ ஒரு மிகப்பெரிய அடையாளம் வேணும். அதாவது யாரு இருந்தாலும் இல்லனாலும், சொத்து இருந்தாலும், பத்து இருந்தாலும் இல்லனாலும், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நாங்க வளர்றது உறுதிதான். எங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி சொல்லப் போறாங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.